வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் பரிந்துரையை நிராகரித்த அரசியலமைப்பு பேரவை. இலங்கையின் ஆபத்தான இடமாக மாறியுள்ள தென் மாகாணம். இலங்கையின் குடியரசு தினம் இன்று. பாதுகாப்பு அதிகாரிகளை கொடூரமாக தாக்கிய இராணுவ பிரிகேடியர் இரவில் நடந்த கொடூரம். நீதிபதிக்கு தகாத குறுஞ்செய்திகளை அனுப்பிய சட்டத்தரணி ஒருவர் கைது. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பரிந்துரையை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்துள்ளது. நம்பகமான தரப்புகள் என்று கோடிட்டு இந்த செய்தியை கொழும்பின் ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் இருவேறுபட்ட கருத்துக்கள் எழுந்தமையால் மத்திய குழுவின் உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக பேரவையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி வேட்பாளருக்கு எதிராக 5 உறுப்பினர்களும் ஆதரவாக 3 உறுப்பினர்களும் வாக்களித்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அவரது வேட்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மற்றும் சிவில் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 3 உறுப்பினர்களில் ஒருவர் ஆகியோர் பரிந்துரைக்கு எதிராக வாக்களித்தனர். அதன்படி வேட்பாளருக்கு எதிராக 5 உறுப்பினர்களும் ஆதரவாக 3 உறுப்பினர்களும் வாக்களித்தனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அவரது வேட்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா மற்றும் சிவில் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் 3 உறுப்பினர்களில் ஒருவர் ஆகியோர் பரிந்துரைக்கு எதிராக வாக்களித்தனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபைத் தலைவர் பிபில் ரத்நாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அபுபக்கர் ஆதம்பாவா ஆகியோர் ஆதரவாக வாக்களித்தனர். ஜனாதிபதியினால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளர் கணக்காய்வாளர் நாயக திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரி அல்ல, வெளிநபர் என்று தெரிவிக்கப்பட்டதை அடுத்தே இந்த நிராகரிப்பு நிகழ்ந்துள்ளது. முன்னதாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தயாஸ்ரீ ஜெயசேகர மற்றும் அர்ஷடி சில்வா ஆகியோர் கணக்காய்வாளர் நாயக திணைக்களத்துக்குள்ளிருந்து ஒருவரை இந்த பதவிக்கு நியமிப்பதே பாரம்பரியம் என்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் குற்ற சம்பவங்கள் அதிகம் நடைபெறும் இரண்டாவது இடமாக தென் மாகாணம் மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றங்களுக்கான காரணங்கள் ஆராய ஒரு அறிவியல் ஆய்வு திட்டமிடப்பட்டுள்ளதாக தென்மாகாண ஆளுநர் பந்துல அரிச்சந்திர தெரிவித்துள்ளார். இந்த ஆராய்ச்சியினை ருஹுணு பல்கலைக்கழகம் நடத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பல்கலைக்கழக அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த ஆராய்ச்சியின் மூலம் குற்றங்களுக்கான காரணங்களை ஆராய்ந்து பரிந்துரைகளை சமர்ப்பிக்குமாறு அவர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளதாக ஆளுநர் பந்து அரிச்சந்திர தெரிவித்துள்ளார். இலங்கையில் அதிக குற்றச்செயல்கள் இடம்பெறும் மாகாணமாக மேல் மாகாணம் பதிவாகியுள்ளது. பாதுகாப்பு குழுவில் குற்றங்களுக்கு காரணமான சமூக பிரச்சினைகளை ஆராய அறிவியல் ஆராய்ச்சி நடத்த முடிவு செய்தோம். போதைப்பொருள் தொடர்பான பிரச்சினைகள் குற்றங்களுக்கு காரணமா? சில அபகரிப்பு மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் குறித்து விசாரிக்கப்பட வேண்டும். குற்றங்கள், குற்ற இடங்கள் மற்றும் நீதிமன்ற தண்டனை பற்றிய தொழில்நுட்ப தகவல்கள் போலீசாரிடம் உள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் குடியரசு தினம் இன்றாகும்.
பிரித்தானியரிடமிருந்து இலங்கை முழுமையாக சுதந்திரம் பெற்று இன்றுடன் 53 வருடங்கள் நிறைவடைகின்றது. 1815ஆம் ஆண்டு கண்டி ஒப்பந்தத்தின் மூலம் இலங்கை பிரித்தானிய பேரரசுடன் இணைக்கப்பட்டது. அன்றிலிருந்து நாட்டின் மீதான இறையாண்மை பிரித்தானிய பேரரசிடம் மாற்றப்பட்டது. பிரித்தானிய மன்னரால் நியமிக்கப்பட்ட ஆளுநரால் நாடு ஆளப்பட்டது. இந்நிலையில் 1972ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் திகதியே இலங்கை சோல்பரி யாப்பு முறையிலிருந்து விடுபட்டது. புதிய அரசியலமைப்பை உருவாக்கியது. 1972ஆம் ஆண்டு அப்போதைய ஆட்சியிலிருந்த ஸ்ரீமாவோ தலைமையிலான ஐக்கிய முன்னணி அரசாங்கம் இலங்கையை டொமினியன் அந்தஸ்திலிருந்து நீக்கி சுதந்திர குடியரசாக மே மாதம் 22ஆம் திகதி பிரகடனப்படுத்தியது. அதற்கமைய பிரித்தானிய காலனியாக இருந்த இலங்கை முழு சுதந்திரம் பெற்ற நாள் குடியரசு தினம் என்பதோடு இது நாட்டின் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக கருதப்படுகின்றது. கொழும்பில் உள்ள மைதானத்தில் 2 பாதுகாப்பு அதிகாரிகளை தாக்கியதாக கூறப்படும் இராணுவ பிரிட்டேக்கியரை கைது செய்ய கருவாத்தோட்டம் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இராணுவ பிரிவின் தலைவராக பணியாற்றும் பிரிட்டேக்கியர் ஒருவருக்கு எதிராக இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பிரிட்டேக்கியரால் தாக்கப்பட்ட 2 பாதுகாப்பு அதிகாரிகளும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பிலுள்ள 2 முன்னணி பள்ளிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கு முன்னதாக 18ஆம் திகதி மைதானத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மேலும் ஒரு பள்ளியின் பழைய மாணவரான சந்தேகத்திற்குரிய பிரிட்டேக்கியர் முன்னைய இரவு சில பொருட்களுடன் மைதானத்திற்கு வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அங்கிருந்த ஒரு தனியார் பாதுகாப்பு நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரியிடம் பொருட்களை மைதானத்திற்குள் ஏற்றி செல்லும் வாகனத்திற்குள் நுழைந்து பொருட்களை மேலே கொண்டு செல்ல லிப்டை இயக்குமாறு பிரிட்டேக்கியர் கூறியிருந்தார். ஆனால் பாதுகாப்பு அதிகாரி சாவி இல்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். அப்போது கோபமடைந்த பிரிட்டேக்கியர் திடீரென பாதுகாப்பு அதிகாரியை திட்டி காதிலும் முகத்திலும் அடித்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பாதுகாப்பு அதிகாரிகள் அளித்த புகாரின் அடிப்படையில் குருந்துவத்த போலீஸ் பொறுப்பதிகாரி அறிவுறுத்தலின் பேரில் மேலதிக விசாரணைகளை நடத்தப்பட்டு வருகின்றன. மேல் நீதிமன்ற நீதிபதி ஒருவருக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்துவதாக மிரட்டல் விடுத்து மெசேஞ்சர் மூலம் குறுஞ்செய்தி அனுப்பிய சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் சிலாபம் பகுதியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி கடந்த 2022ஆம் ஆண்டில் சம்பந்தப்பட்ட சட்டத்தரணி தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாக மிரட்டும் வகையில் மெசேஞ்சர் மூலம் குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக முறைப்பாடு அளித்திருந்தார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இது தொடர்பான விடயங்களை சட்டமா அதிபருக்கு அளித்துள்ளனர். சந்தேக நபர் செய்த நடவடிக்கைகள் பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டின் கீழ் வருவதாகவும் அவருக்கு எதிராக மேலதிக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார்.
அதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபரை கைது செய்துள்ளதோடு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள www.ceylontamil.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.